பார்க்கலாம்.
அக்டோபர் 9ஆம் தேதி 1968ஆம் ஆண்டு பிறந்தவர். பள்ளி படிப்பின் இறுதி ஆண்டில், அதாவது 12ஆம் வகுப்பில் விழுப்புரம் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்றவர். சென்னை மருத்துவக் கல்லூரியில் MBBS படித்து பட்டம் பெற்று திண்டிவனம் அருகே மருத்துவராக ஏழை எளிய மக்களுக்காக பணியாற்றியவர். 2004ஆம் ஆண்டு மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சராக பணியாற்றி வந்தவர். 2014ஆம் ஆண்டு தருமபுரி மக்களவை தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று வரை மக்களுக்காக குரல் கொடுத்து வருபவர். 2006ஆம் ஆண்டு ஜெனீவாவில் 192 நாடுகளின் சுகாதார அமைச்சர்கள் பங்கேற்ற உலக சுகாதார அவை கூட்டத்திற்கு தலைவராக பொறுப்பு வகித்தவர். மருத்துவ சேவையில் சிறந்து விளங்கும் 108 அவசர சேவை ஊர்தி திட்டத்தை முதன்முறையாக தொடங்கி வைத்தவர். அமெரிக்க புற்றுநோய் சங்கத்தின் லூதர் எல் டெர்ரி விருது, உலக சுகாதார நிறுவன தலைவரின் சிறப்பு விருது, உலக ரோட்டரி சங்கத்தின் போலியோ ஒழிப்பு சாதனையாளர் விருது போன்ற சர்வதேச விருதுகளுக்கு சொந்தக்காரர். விளையாட்டு போட்டிகள் மீது தீராத ஆர்வம் கொண்டவர். அனைவரோடும் அன்பாக பழகக்கூடியவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உடன்தான் இன்றைய கேள்வி நேரம்.
எஸ், இளைஞர்களுக்கு அரசியல் எதற்கு என்ற வாதங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு இளைஞராக படித்தவராக, படித்தவர்களுக்கும் அரசியலுக்கும் நீண்ட இடைவெளி என்ற வாதத்தை அவருடைய தந்தை வழியில் முறியடித்து ஒரு மருத்துவராக இருந்தாலும் அரசியலில் இணைந்து பங்காற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இன்றைய சிறப்பு நேருக்கு அமர்ந்தே அமர்ந்தே வாங்க, அமர்ந்தே வாங்க. நன்றி நன்றி நன்றி. எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய நேயர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க எங்களோடு உங்களுடைய தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் இணைந்திருக்கிறீர்கள். மிக நன்றி.